சாஸ்தாவுடைய பிறப்பு வளர்ப்பு, பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள், இப்படி எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்திட்டாலும் கதைகளில் முன் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி பின் சொன்னால்,
ஆமோ ஆமாம்மா. சரி. கதை குற்றம், பொருள் குற்றம், சரி, ஆமா அண்ணா அடுத்த மேலதான குற்றம். சரி. பின் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி முன் சொல்லிட்டாலும்
தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி அன்பாக ஆதரிப்பீர்களோ
ஆமோ ஆமாம்மா. ஆமா, எப்படி என் பிள்ளை அந்த தப்பே செய்யலன்னு சொல்லி ஆதரிப்பீர்களோ
அதே போல் எங்கள் 6 பேரையும் ஆதரிக்கும்படி
முக்கா முக்கா உட்கார்ந்துருக்க 6 பேரையும் ஆதரிக்கும்படி சரி.
இரு கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். வந்ததோரு சபையோர்க்கெல்லாம் நாங்கள் 6 பேரும் சரணோம் ஐயா. இங்கு கூடியிருக்கும் பெரியோரெல்லாம், இங்கு கூடியிருக்கும் பெரியோரெல்லாம் எங்கள் குழுவின் சார்பில் சரணம் ஐயா. ஐயா கணபதியை என் கூறுவே, சுவாமி கனவிலையும் உனை மாறவே. ஐயா குணபதியே அறுமுகனா, ஐயா குணபதியே அறுமுகனா, சுவாமி குஞ்சரமே உமைப்பாடு. தாயே கலை மகளை சக்தி மலை மகளை மலை மகளையரசனோட மலை மகளே இன்னல்களை தீர்ப்பவளே இருக்கன்குடி மாரியம்மா, என் கதைக்கு வந்து அருள் புரிவார். ஏ உப்பந்து இசக்கியம்மா, என் முன்னிருந்து அருள் புரிவார். எனக்கு கண் கொடுத்த காளி தெய்வம் என் கதைக்கு வந்து அருள் புரிவார். அந்த ஒட்டு கூலி சொடலையா, ஓட்டு கூலி சாமி கதைக்கு வந்து அருள் புரிவார். ஆமையா ஆதி வெள்ளி கைலாசத்து அங்கே யாரெல்லாம் கொழுவியிருந்தார்? ஆண்டவனாம் பார்வதியும் தேவாதி தேவர்களும் அங்க மூவாதி மூவர்களும் அங்க அகஸ்தியரும் புலஸ்தியரும் அகஸ்தியரும் அழகு கலை கோட்டு மாமுனியா. அப்பேற்பட்ட ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில் ஆண்டவனாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியாகும்.
சரி. ஆமா. பார்வதா தேவியானவளும்.
33 கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்கள்
சரி. அடேங்கப்பா, 48,000 கோடி ரிஷிமார்களும்
அகஸ்தியர் புலஸ்தியர் அழகு கலைக்கோட்டு மாமுனிகள்
அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு
இப்படி எல்லோரும் அந்த ஆதிவெள்ளி கையிலையில் குழுவிருக்க
அந்த ஆதி வெள்ளி கையிலே குழுவிருக்க
அங்கு பூவன பாதாள லோகத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
யாரு யாரம்மா ஆண்டு வருகிறார்கள்?
அங்கே ரிஜி முகா வர்ணனுமா வர்ணனுமா தேவி ரத்த கண்ணி வெண்கோடியாள் அங்கே கணவனும் மனைவியுமா
மனைவியுமா
சுவாமி கவலையின்றி ஆண்டுவார
ஆண்டு வாரா
ஆகீசனும் கிளியும் போலே
கிளியும் போலே
கிளியும் போலே அங்கே கிருபையோடு
ஆண்டு வாரா ஆண்டு வாரா
அங்கே கிருபையோடு ஆண்டுவாரார்.
ஆண்டு வாரா
கிளியும்
போலே
ஓ, அதாவது அந்த பூவன பாதாள லோகத்தில் யார் ஆண்டு வருகிறார்?
சரி. யார் யாரம்மா ஆண்டு வருகிறார்கள்?
ரிஜிமுகா வர்ணனும் தேவி இரத்தக்கண்ணி வெண்கொடியானவர்.
ஆமா, ரிஜிமுகா வர்ணனும் தேவி ரத்த கண்ணி வெண்கொடியானவள்.
இவர்கள் இருவேரும் யாரு?
யாரு யாருத்தா?
கணவனும் மனைவியுமா.
ஓ, கணவனும் மனைவியுமாக.
ஆமா, கவலையின்றி ஆண்டு வருகிறார்கள்.
சரி. ஆமோ ஆமாத்தா.
கீசனங்கிளியும் போல கிருபையோடு ஆண்டு வருகிறார்கள்.
கிருபையோடு ஆண்டு வருகிறார்கள்.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா, புருஷன் பொண்டாட்டினா அப்படிலாம் இருக்கணும்.
அப்படிலாம் இருக்கணும்.
ஆமா, ஒற்றுமையுடனே வாழ்ந்து வருகிறார்கள் அல்லவா?
கணவன் சொல்ல மனைவி கேட்கணும், மனைவி சொல்ல கணவன் கேட்கணும்.
சரி. கண்டிப்பா கேட்டே ஆகணும் தான்.
கணவன் மனைவின்னு சொன்னாலே விட்டு கொடுத்து வாழணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா விட்டு கொடுத்து வாழ்ந்துன்னு சொன்னா இல்லறமும் நல்லறமா இருக்கும்.
சரி, ஆமா,
இல்லறமும் நல்லறமா இருக்கும். அப்படி விட்டு கொடுத்து வாழணும்னு சொன்னா கீரியும் பாம்புமா இருக்கும்.
இருப்பாங்கல்ல.
ஆமோ ஆமையா.
ஆமா, அப்போ ரிஜிமுகாவர்ணம் ரத்தக்கண்ணி வெண்கொடியாளன் ஆண்டு வரக்கூடிய வேளையிலே அவர்கள் இருவேர்களுக்கும் ஏகபோகமான சொத்து சுகமெல்லாம் இருக்குப்பா.
சரி. ஆண்டு வரக்கூடிய வேலையில சரி.
சொத்திருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய?
சுகம் இருந்து என்ன செய்ய?
சொத்தையெல்லாம் வாழ்வதற்கு ஒரே ஒரு பிள்ளை செல்வம் இல்லை.
ஓ, ஒரே ஒரு குழந்தை செல்வமானது இல்லை அல்லவா?
ஆமா, எத்தனைதான் செல்வம் இருந்து என்ன செய்ய, பிள்ளை செல்வம்னு சொன்னா அது சிறந்த செல்வம் தானே.
சரி. ஆமோ ஐயா. ஆமா, உலகத்திலே தித்திக்கும் கனி திகட்டாத கனின்னு சொன்னா அதுதான் பிள்ளையின் கனி தாய்.
ஓ, அதுதான் பிள்ளைக்கனியா?
ஆமோ அமையா, எத்தனை இருந்தாலும் சரி, இன்னும் ரெண்டு இருந்தாலும் சரி, நீ ஏத்துக்கிடலாம்.
சரி, ஏத்துக்கிடலாம்.
ஆமோ அமையா, சாப்பாடு அப்படி சாப்பிட முடியாது.
முடியாது,
ஆமா, ஆனா பிள்ளை மட்டும் அப்படி கிடையாது.
தகட்டவே தகட்டாது.
எட்டு பிள்ளைக்கு தாயா இருப்பா, ஒன்பதாவது பிள்ளைக்கு மாசமா இருப்பா.
சரி சரி,
ஒன்பதாவது பிள்ளை பெத்தெடுத்து குப்பை தொட்டியில கொண்டு போடுவானா?
அது எப்படி போடுவா?
போடவே மாட்டான். அது என் பிள்ளைன்னு சொல்லி அந்த ஒன்பதாவது பிள்ளைய வளர்ப்பா பார்த்து.
வளர்ப்பா.
அதனாலதான் சொல்லியிருக்கேன், உலகத்திலே தித்திக்கும் கனி திகட்டாத கனி அதுதான் பிள்ளையின் கனி.
ஓ, அதுதான் பிள்ளைக்கனி.
ஆமோ அமையா.
அப்போ அந்த ரிஜிமுகவர்ணனுக்கும் ரத்தக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் ஒரே ஒரு பிள்ளையானது இல்லை என்று சொல்லி ஆண்டவனை எண்ணி அள்ளும் பகலும் தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆரத்த கன்னிமன் கொடியானவளுக்கும் ஆமோ அமையா. ஆமா, சரி.
அவர்கள் அப்படி அங்கு தவம் இருக்க வண்டுமா மலைதனில் என்னப்பா?
வண்டுதான் மனிதனில் என்னம்மா எம்மா, எனக்கு ஒரு காது கேட்காது, இன்னொரு காது சீக்காது, ரொம்ப சங்கடமா இருக்கு பாத்து.
வண்டுமா மலை என்னப்பா? கேட்காது, சீக்காது, செவிட்டுக்காதா?
ரெண்டு நாளும் சொல்ல வேண்டியது இருக்கு நீங்க சொல்லு.
சரி, அதாவது வண்டுமா மலைதனில் யார் ஆண்டு வருகிறார்?
சரி. வண்டுமா மனிதனில் யார் யார் ஆண்டு வருகிறா?
வண்டு மகா ரிஷி.
சரி, வண்டு மகா ரிஷி என்று சொல்லுகிறவர் யார் தெரியுமா?
ரிஷி என்பவர் யாருப்பா?
மூன்று ஆசையை வெறுக்கக்கூடியப்பட்டவர்.
வெறுக்கப்பட்டவர் அவர்தான் ரிஷி.
ஆமோ அமையா. சரி,
அந்த வண்டு மகா ரிஷி என்பவருக்கு ஒரே ஒரு ஆசை, ஆண்டவரை போல நாம் ஒரு நாள் ஒரு பொழுதாவது இருக்க வேண்டும்.
என்ன ஆசை? என்ன ஆசை? ஓ, ஆண்டவன் பகவானை போல் நாம் ஒரு நாளாவது இருந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ஆசை.
ஆசை இருக்கலாம் இல்ல,
ஆசை வரலாம் தாயி, 20க்கும் ஆசை இருக்கும், 80க்கும் ஆசை இருக்கும்.
வரும்
இருந்தாலும் படைத்த பகவானை போல் நம்ம ஆகிட முடியுமா?
முடியுமா ஐயா?
முடியவே முடியாது பார்த்து.
ஆமா.
சரி
அப்ப அந்த வண்டு மகா ரிஷிக்கு ஆண்டவன் இருக்கும் அரியாசனத்தில் நாம் ஒரு பொழுதாவது இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து வருகிறார்.
சரி. தவம் இருந்து வருகிறார் அல்லவா?
அந்த வண்டு மகாரிஷியின் தவம் கடுகளவு முத்தியதானாலும் ஆதிவெள்ளி கைலாசமே அழிந்து போகும்.
சரி. ஓஹோ, கடுகளவு உயர்ந்ததுன்னு சொன்னாலும் ஆதிவெளி கைலாயமே அழிந்து விடும் தாயி.
ஆமா என்று சொல்லி பார்த்தார்கள் மும்மூர்த்திகள்.
சரி சரி.
மும்மூர்த்திகள்னா யாரு?
மும்மூர்த்தி எல்லாம் வேலைக்கார, அது உடுக்குக்காரர், தாளக்காரர், கட்டக்காரர்.
இவர் இல்லப்பா, இவர் வந்து நம்ம செட்டுக்கு தேவையான மும்மூர்த்திகள்.
சரி. ஓ, நம்ம வில்லு படிக்கிறதுக்கு தேவையான மும்மூர்த்திகள்.
ஆமா, அதாவது ஒரு குழந்தையை பிறவி செய்யணும்னு சொன்னா
சரி. ஆமா, ஒரு குழந்தையை பிறவி செய்யணும்னு சொன்னா யாரு தெரியுமா வேணும்?
யாரு?
தாய் வேணும், தகப்பன் வேணும், ஒரு நல்ல டாக்டர் வேணும்.
ஓ, அப்படின்னு
ஆமா ஆமா, இந்த காலத்துல அவங்க தான் மூணு பேர் தேவைப்படுது.
இல்லப்பா.
சரி.
ஒரு குழந்தையை பிறவி செய்யணும்னு சொன்னா மகா பிரம்மா விஷ்ணு
ஆமா ஆமையா. ஓ, கைலாசத்துல இருக்க மும்மூர்த்தி வேணும், ஒரு குழந்தையை பிறவி செய்யணும்னு சொன்னா.
மும்மூர்த்திகள் வேண்டும்.
சரி.
அப்போ அந்த மும்மூர்த்திகள் ஒன்று கூடி ஒரு ஆண் குழந்தையை பிறவி செய்து
ஒரு ஆண் குழந்தையை பிறவி செய்து
வண்டு மகரிஷியின் மடியிலே போட்டார்கள்.
சரி.
கண் விழித்து பார்க்கிறார். கடும் தவசெல்லாம் கலைந்து போச்சு.
தபசு எல்லாம் கலைந்து போச்சு.
அடே பாலகா, உன்னை யார் பிறவி செய்தார்களோ அவர்களுக்கே நீ இறுதியில் எறுதியாக போக்கிடவா
பாலகா, ஆமா ஆமா, இறுதியில் எதிரியாக போய் கிட வேண்டிய சாபத்தை கொடுக்கிறார் அந்த குழந்தைக்கு.
என்று அந்த குழந்தைக்கு சாபமிட்டு அப்போ அந்த சிறு குழந்தை தன்னை
ஆமோ ஆமையா. ஏ குழந்தை
அந்த ஆகாயத்தில் வீசுவாரா, அந்த ஆகாயத்தில் வீசும் போது
வீசும் போது
அது எங்கே எங்கே வருகுதையா
வருகுதையா,
வருகுதையா.
வருகுதையா,
ஏ ஏற்றதோரு பிள்ளை அது
எங்கே எங்கே வருகுதையா,
வருகுதையா. அப்ப அந்த வண்டு மகரிஷி சாபமிட்டு குழந்தையை தூக்கி ஆகாயத்துல வீசுறாரு.
சரி.
அப்ப அந்த சாபமிட்டு வீசினாருல்ல, அந்த குழந்தையானது எங்கே வருகிறது?
ஆமோ ஆமாம்மா. குழந்தை எங்கே வருகிறது?
பூவன பாதாள லோகத்தில் ரிஜிமுகாவரனும் இரத்தக்கண்ணி பெண்கொடியானவளும் ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருந்தார்.
ஆமா, அவர்களோ ஒரே ஒரு குழந்தைக்காக தான் இருக்கிறார்கள் அல்லவா?
அவர்கள் மடியிலே வந்து விழுந்துச்சு.
சரி.
அப்ப ஆண்டவன் தான் நமக்கு குழந்தை வரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பிள்ளை கிடந்த 5வது நாளையிலே நூல் திரித்த அறையிலே கட்டி பிள்ளை பிறந்து 16வது நாள் ஆச்சுப்பா.
ஆமோ ஆமையா. ஆமா, ஐந்தாவது நாளையிலே. சரி. ஓ, மொக்கா மொக்கம் 16ஆம் நாள் ஆச்சு.
ஆமா, என்ன செய்யணும்?
சரி.
பிள்ளைக்கு பெயர் கொடுக்கணும்.
என்ன செய்யணும் செய்யணும்? ஓ, பிள்ளை பிறந்து 16வது நாள் கழித்து பெயர் கொடுக்கணும் பிள்ளைக்கு.
ஆமா.
சரி.
ஆகையால் அந்த பாலனுக்கு விதமாக பெயர் கொடுக்கிறார்.
என் விதமாக பெயர் கொடுக்கின்றார்.
அவன் வல்லமையால் பிறந்ததீனா பிறந்ததீனா வல்லவன் என்று ஒரு பெயர் பிறந்ததீனா. அரக்கர் குலம் வளர்வதீனா அரக்கன் என்று ஒரு பெயர், வல்லமையால் பிறந்ததினா வல்லவனா ஒரு பெயர், வல்லரக்க என்று சொல்லி வல்லரக்க என்று சொல்லி வகையுடனே பெயர் கொடுத்தார். அதாவது அந்த பாலகனுக்கு பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த காலத்தில் அவரவர் குலத்திற்கு தகுந்தவாறு பெயர் கொடுப்பாங்க.
சரி. ஓ, குலத்திற்கு தகுந்தவாறு பேர் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா,
ஆமா, அந்த காலம்னு சொன்னா ஒரு 80 வருஷத்துக்கு முன்னால அவங்க குலம் எப்பேற்பட்ட குலமோ அதுக்கு தகுந்தவாறு பேர் கொடுக்காங்கம்மா.
சரி, தகுந்தவாறு.
ஆமா ஆமையா.
இந்த பாலகன் பிறந்த குலமும் அசுர அரக்கர் குலம். அரக்கன்னா உன்ன மாதிரி இருக்காங்கல்ல.
ஓ, என்ன மாதிரி?
ஆமா,
சரியா போச்சுப்பா. ஆமா, அரக்கர் குலத்திலே பிறந்த குழந்தை அல்லவா?
அதற்காக அரக்கன் என்றும் வல்லமையால் பிறந்த காரணத்தினால் வல்லவன், இரண்டையும் சேர்த்து வல்லரக்கன் என்றே பெயர் கொடுத்தார்.
சரி. வல்லவன் என்றும் சபாஸ்.
பிள்ளைய பெத்தாலும் போதுமையா, பேணி வளர்க்க தெரியணும்.
என்ன செய்யணும் என்ன செய்யணும்? ஓ, பிள்ளை பெத்தா மட்டும் போதாது, பேணி வளர்க்க தெரியணும்.
ஆமா என்று சொல்லி அந்த வல்லரக்க ராட்சதனை எப்படி எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறார்.
சரி. எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகின்றார்?
பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்துவார்.
பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்துவாரா.
ஊட்டி நல்ல வளர்த்துவாரார், உடம்பு எல்லாம் நெய் ஊருக.
ஊட்டிலே வளர்த்து வர உடம்பு எல்லாம் நெய்யவரு.
அவ தேய்ச்சி நல்லா வளர்த்து வாரா, தேய்ச்சி நல்லா வளர்த்து வாரா, பிள்ளைக்கு தேகமெல்லாம் நெய் ஊருக. அவர் தோளதிலே தொட்டில் கட்டி தொடையதிலே நடை மரத்தி மார்பதிலே தொட்டில் கட்டி மடியதிலே நடை மரத்தி அவர் நாடு ஒரு மேனியுமா, நாடு ஒரு மேனியுமா, அங்க பொழுது ஒரு வருணமும். பிறந்ததொரு அழகான வல்லரக்கர் அச்சுதனை எப்படி வளர்க்கிறார்?
சரி, எப்படி வளர்த்துவாரா?
பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வருகிறார்.
பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வருகிறார் அல்லவா?
குளிப்பாட்டி சேனை ஊட்டி குதூகலமாய் வளர்த்து வருகிறார்.
ஆமோ ஆமா ஐயா.
பிள்ளைய தரை.